திருமாலின் பக்தனான சுமதிராஜன் என்ற மன்னன் தனது இறைவனை குருக்ஷேத்திர போரில் தேரோட்டியாக இருந்த கண்ணனின் ரூபத்தில் தரிசிக்க வேண்டும் என்று பேராசை கொண்டார். முழு மனதுடன் பெருமாளை வேண்டினார். அந்த நேரம் அருள்மிகு பெருமாள் பார்த்தசாரதி ரூபத்தில் அர்ச்சுனனின் தேரோட்டியாக திகழ்ந்தார். பாரத போரில் ஆயுதம் எடுக்காத சபதத்திற்கு ஏற்ப ஒரு கையில் சங்கு மட்டும் ஏந்தி அர்ச்சுனனை காப்பாற்றினார். பீஷ்மர் தொடுத்த அம்புகளை தானே ஏற்று அர்ச்சுனனுக்கு வெற்றி பெற்று தந்தார். இன்றும் பார்த்தசாரதி பெருமாளின் திருமேனியில் அந்த அம்புகள் பட்ட வடுக்கள் தெளிவாக தெரிகின்றன. இது இறைவனின் பரம கருணையின் சாட்சி. அந்த அரிய தரிசனத்தை பெற்ற மன்னன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பெருமாளை அதே கோலத்தில் எப்போதும் இருக்கும்படி வேண்டினார். அதனால் இங்கே பெருமாள் வேங்கட கிருஷ்ணர் என்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் வியாச முனிவர் தாமே பெருமாளை பிரதிஷ்டை செய்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இங்கு மூலவர் பகவத்கீதையில் அருளிய சொரூபமே ஆகும். திருமாலின் மூன்று நிலைகள் இங்கு வெளிப்படுகின்றன. நின்றான் கோலத்தில் வேங்கட கிருஷ்ணர், அமர்ந்தான் கோலத்தில் தெள்ளியசிங்கர் ஸ்ரீ நரசிம்மர், கிடந்தான் கோலத்தில் மன்னாதர் ஸ்ரீ ரங்கநாதன். இந்த மூன்று நிலைகளும் பக்தர்களுக்கு வீரம், யோகம், போகம் ஆகியவற்றை அருள்கின்றன. இவ்விதம் பார்த்தசாரதி பெருமாள் அனைவருக்கும் அருள் நல்கும் தெய்வமாக திருவல்லிக்கேணியில் எழுந்தருளியிருக்கிறார்.